ஜமாத் தொழும் போது ஆண்கள் பின்னாடி பெண்கள் நிற்கிறாங்க. அப்போ திரை போட்டு தொழணுமா, திரை போடாமல் தொழுவலாமா?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பெண்களுக்கு பொதுவா எழுகிற ஒரு சந்தேகம். ஜமாத் தொழுகையெல்லாம் தொழுகும் போது ஆண்கள் முன்னாடி நிற்பாங்க, பெண்கள் பின்னாடி நிற்பாங்க. அந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம ஒரு திரையை போட்டுக்கிட்டு தான் தொழுகணுமா அப்படின்னு கேக்குறாங்க. திரையை போட்டு தான் தொழுகணும் அப்படின்ற எந்த கட்டாயம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல ஆண்கள் நிற்பாங்க, பின்னாடி சிறுவர்கள் நிற்பாங்க, அதுக்கு பிறகு பெண்கள் நிற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. திரை எந்த திரையும் இருக்காது. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா ரசூல்லா, பெண்களே நீங்க ஆண்கள் சுஜூதிலிருந்து எழுந்த பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தலையை உயர்த்துங்க. ஏன்னா அந்த காலத்துல ஆடைகள் ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவான ஆடை தான் போட்டிருப்பாங்க. தொடை அளவுக்கு தான், முட்டி அளவுக்கு தான் ஆடை போட்டிருப்பாங்க. அதனால அவங்களுடைய பித்தட்டுகளை பாக்குற மாதிரியான நிலைமை ஏற்பட்டுரும். அதனால கொஞ்சம் லேட்டா தலை உயர்த்துங்க. அல்லாஹ் அக்பர்னு சொல்லி உட்கார்ந்த பிறகு ஒரு 2-3 செகண்ட் விட்டு, 4 செகண்ட் விட்டு பிறகு எழுந்திருங்கன்ற ஒரு உதாரணம் சொல்றேன். கொஞ்சம் பிறகு கொஞ்சம் லேட்டா எழுந்திருந்தா என்ன அர்த்தம்? உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தலையை பெண்கள் உயர்த்துங்கன்னு சொல்றாங்க. ஏன்? இதுக்கு ஒரு ரீசனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவங்களுடைய பித்தட்டுகளை நீங்க பாக்குற மாதிரி ஆயிடக்கூடாதுக்காக கொஞ்சம் தலையை பிறகு பொறுமையா உயர்த்துங்கன்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னா, இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் கூட ரசூலுல்லாஹ் ஒரு ஸ்கிரீனை கட்டல. அன்னைக்கு ஆடையே ரொம்ப கம்மியாச்சே, போட்டுக்கிறதுக்கு ஆடை இல்லாத போது அலங்காரம் பண்றதுக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கெல்லாம் அங்க ஆடை இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு ஆள்கிட்ட 2-3 ட்ரெஸ் இருந்தாலே பெரிய விஷயம். பெருநாவுக்கே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, பெண்களே நீங்க பெருநாள் திடலுக்கு வாங்க. எந்த அளவுக்கு தொழுகை இல்லாத பெண்களா இருந்தா கூட நீங்க வாங்க, உங்கள்கிட்ட ட்ரெஸ் இல்லாட்டா கூட இரவல் ட்ரெஸ்ஸாவது வாங்கி போட்டு வாங்க. எவ்வளவு விஷயத்த ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. நல்ல ட்ரெஸ் இருக்காது, ட்ரெஸ் இருக்கும், சின்ன சின்ன அழுக்கு ட்ரெஸ்ஸா வச்சிருப்பாங்க, கிழிஞ்சதா கூட வச்சிருப்பாங்க, இந்த மாதிரியான பழைய ட்ரெஸ்ஸா இருக்கும். பெருநாளுக்கு போகணுமே, எல்லாரும் பளிச்சுன்னு போடுவாங்களே, நம்மளும் போகணும்னு ஆசை இருக்கும். அந்த மாதிரி நேரங்கள் உங்க துணி இல்லாட்டா கூட இரவுல வாங்கிட்டாவது வாங்க அப்படின்லாம் ரசூலுல்லாஹ் பெண்களை வலியுறுத்திருக்கலாம் பாக்குறோம். அப்ப இதெல்லாம் ஏன் சொல்றோம்னா, அவ்வளவு ஆடைகள் குறைந்த வாழ்கிற ஒரு காலத்தினால ரசூலுல்லாஹ் வாழ்ந்த நேரத்துல அந்த மாதிரி ஸ்கிரீன் எல்லாம் கட்டல. இன்னைக்கு நம்ம ஏன் ஸ்கிரீன் கட்டிக்கிறோம்னா, நமக்கு நிறைய நவீனம் வந்துருச்சு, ஒரு கூச்ச நாச்சமா படாம இருக்கிறதுக்காக வேண்டி ஸ்கிரீனை இழுத்துக்கிறோம். தடை இல்லைன்ற அடிப்படையில் நம்ம போட்டுக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது.